அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதல்ல ஒன்று சொல்லிக்கொள்ளணும், இந்த இஸ்ரவேல் வந்து சார்ந்து வந்து பேசியவன் இந்த யூடியூப் இப்போ சேனல்கள் திறந்து கொண்டு வந்து பேசியவங்களுக்கு, நானும் அப்படி ஒருத்தர் தான் வந்து திறந்து பேசியது. ஆனால் அவங்களுக்கு என்றைக்குமே வந்து கொண்டு காசால வந்து நடக்கிய அந்த அநியாயத்தை பற்றி இது எல்லாரும் இல்லை, குறிப்பிட்ட ஒரு சில பேர். அப்போ குறிப்பிட்ட ஒரு சில பேரை பற்றி தான் நான் சொல்லியது. ஏன்டா எல்லாரும் அப்படி அல்ல, மறுகாலமே திரும்ப சொல்லிக்கூடிய எப்போ பார்த்தாலும் வந்து பாரு வந்து கொண்டு இந்த இஸ்ரவேல்ட வந்து கொண்டு கெட்டிக்காரத்தை தான் வந்து பேசுறது. நேற்று வந்து காசால வந்து கொண்டு, அதாவது கான் யூனுஸ் சம்பந்தமாக இப்போ நான் சொல்லிய இடங்கள் எல்லாமே அந்த நேற்றைய நாள் வந்து அந்த ஊடகங்கள் இஸ்ரவேல் சார்ந்து பேசிய வந்து தமிழ் ஊடகங்கள் இருந்தும் வந்திருக்கிற, மற்ற ஏனைய ஊடகங்கள்லேயும் வந்திருக்கிற, தமிழ் ஊடகத்தில் எல்லாரும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஒரு சில பேரை நான் சொல்லியது. நேற்று அவங்களுக்கு வந்து உண்மையிலே வந்து கொண்டு நெஞ்சில வந்து கொண்டு வந்து கரைய கருத்தை வந்து நாளாக தான் வந்து இருந்திருக்கும். ஏன்னா அவ்வளோ கவலையில் நின்றுருப்பாங்க நேற்றைய நாள் அவங்க. அநேகமானவங்க மிச்சம் இதை வாய் துறக்கல்ல வந்து இன்னும் வரைக்கும். இஸ்ரவேல் இராணுவத்தில் வந்து கொண்டு நோக்கி அல் கசாம், ஹமாஸ், அல் குதுஸ் பல முனை தாக்குதல்களை வந்து நேற்று கான் யூனுஸில் வந்து நடத்திருக்கிற. நேற்றைய இழப்பெண் செல்றது வந்து கொண்டு இஸ்ரவேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்துக்கு எண்ணில் அடங்காத வந்து கொண்டு ஒரு பெரிய ஒரு மாபெரும் இழப்பா வந்து கருதப்படிய வந்து நாளா நேற்றைய நாளும் கருதப்படிய. பல வந்து புல்டோசர்கள் அழிக்கப்பட்டு, யார்டேன் இஸ்ரவேல் இராணுவத்தில் பல மெர்காவா டேங்குகள் அழிக்கப்பட்டு, ஆர்மியை வந்து கூட்டி கொண்டு வர அவங்களோட பெரிய கண்டெய்னர் இருக்கிற அந்த கண்டெய்னர் லொரிகள் வந்து அழிக்கப்பட்டு, பல வெஹிக்கல்கள் அழிக்கப்பட்ட நாளில் வந்து ஒரு நாளாக நேற்றைய நாளும் இஸ்ரவேல்ட வந்து நாள் அவங்களோட இராணுவத்துக்கு நடந்திருக்குது. பல நூற்றுக்கணக்கான பேர் வந்து நேற்றைய நாளில் வந்து அவங்களுக்கு மரணம் அடைஞ்சிருக்கிறதாக நாம் அறியக்கூடியதாக இருக்கு. காசால வந்துக்கிட்டு நடந்த பல முனை தாக்குதல்கள் அதுகள்கிட்ட சரியான புள்ளி விவரங்கள் வந்து வரவில்லை. ஆனால் அங்கேயும் வந்து பல தாக்குதல்கள் வந்து நடந்து அங்கேயும் வந்து கொண்டு பல இஸ்ரவேலிய இராணுவ வீரர்கள் மரணமடைஞ்சி காசா அண்மித்த பகுதிகளிலையும் கான் யூனுஸ் தான் வந்து நேற்று வந்து கொண்டு முக்கியமான வந்து ஒரு இடத்தை வந்து பிடிச்சிருக்கிறது. கான் யூனுஸ் ஹைவே வந்து 5 என்று செல்ற அந்த இடம், அது இஸ்ரவேல் இராணுவம் வந்து கொண்டு அநேகமாக வந்து கொண்டு உள்ள வாரத்துக்கு தரப்படைகளோட வந்து வார ஒரு இடம் உண்டு. அந்த இடத்துல வந்து எந்த நேரம் வந்து அல் கசாம் டேம் சரி, ஹமாஸ்டேயும் சரி, அவங்களோட ஒரு பார்வை அந்த இடத்தை நோக்கி வந்து கொண்டு ஒரு முக்கியமாக இருக்கிற இடம் ஒன்று தான். பல வாகனங்கள் வந்து அழிக்கப்பட்டு தரைப்பட சண்டை வந்து கொண்டு தெருக்கு தெருவாக வந்து நடந்து. ஆனால் நேற்றைய தாக்குதலும் படு பயங்கரமான தாக்குதலாக தான் வந்து எல்லா இடத்துலையும் மிச்சம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 12க்கு மேற்பட்ட தாக்குதல் நேற்று நடந்திருக்கிறன்னு சொல்லிய செய்திகளும் வந்திருக்கு. அப்போ இந்த தாக்குதலில் நேற்று மட்டும் வந்து கிட்டத்தட்ட 120 வாகனங்கள் அழிக்கப்பட்டதாகவும், 100க்கு மேற்பட்ட வாகனங்கள் சொல்லி சில போக்கில் அந்த கணக்கு வந்து 120ஓ 150ஓ இப்படித்தான் வந்து ஆகுது. ஏண்டா மெர்காவா டேங்க் கொண்ட வந்து இவங்க அடிக்கிறதுக்கு வந்து போக்கில் RPG ஷெல்கள் வந்து மூலம் ராக்கெட் லேஞ்சர்கள் இருக்கு, RPG rocket லேஞ்சர்கள் வந்து மூலம் வந்து தாக்குவாங்க. அதை வச்சு தான் வந்து மெர்காவா டேங்கை வந்து அவங்க வெடிபுட்டுறது. அடுத்த ஷெல் தாக்குதல், அடுத்த வந்து கொண்டு கன்னால் வந்து கிட்டு வந்து இது பண்ண அங்கே கெரில்லா தாக்குதல்கள், அடுத்தது கன் ஃபைட், இப்படி என்று சொல்லி வந்து பல தாக்குதல்கள் நேற்று நடைபெற்று நேற்றைய நாள் இஸ்ரேல்ட வந்து ஆர்மிக்கு வந்து அழிவுகள் கொடுத்த நாள்களில் நேற்றைய நாளும் ஒரு முக்கியமான நாளாக வந்து கருதப்பட்டது. நான் ஆரம்பத்திலே வந்து நான் பார்த்தேன், நேற்று முன்தினம் எல்லாம் அமெரிக்க ஜனாதிபதி வந்து கொண்டு காசால வந்து கொண்டு ஒரு போர் நிறுத்தத்துக்கு வந்து கொண்டு நிச்சயமாக வந்து கொண்டு வாரன்னு சொல்லி வந்து கொண்டு பேசிக்கொண்டே வந்து திரிகிறது. நான் அப்போவே நான் யூகிச்ச வந்து கொண்டு அப்போ காசால வந்து இஸ்ரவேல்ட வந்து கொண்டு மரண வீதத்தோட எண்ணிக்கை இது எண்ணில் அடங்காமல் வந்து கொண்டு இந்த கொஞ்ச நாளாக வந்து பெய்து கொண்டு இருந்துச்சு. அப்படியான நிலைகள் வந்து இஸ்ரவேலுக்கு வார நேரத்தில் தான் இவங்களுக்கு போர் நிறுத்தம் வந்து இந்த பேர்லன்னு சொல்லி இவங்க வருவாங்க. அப்படி இல்லாமல் வந்து இருந்தேன்னு சொன்னாக்கா அவங்க என்றைக்குமே வந்து இப்படியா வந்து கொண்டு போர் நிறுத்தம் ஒன்று கொண்டு வரத்துக்கு இவ்வளோ வந்து தடமாறியல்ல அவங்களுக்கு. அப்போ இவங்களே இந்த அளவுக்கு தடமாற போக்கில் நினச்சிக்கோங்க, இது அங்கே இஸ்ரவேல் இராணுவத்தில் இழப்பு வந்து கொண்டு பல மடங்கு அதிகம் என்று சொல்லியது. அப்போ இந்த நிலையிலே காசா அடுத்த கான்யூஸில் வந்து கொண்டு இந்த நிலைமையில சுஜையாலேயும் பல தாக்குதல்கள் தான். ஏண்டா அந்த தாக்குதல்கள்கிட்ட வந்து கொண்டு விவரங்கள் வந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சம்னு சொல்லி வந்தாலும் அங்கேயும் பல தாக்குதல்கள் தான். நான் காசாவை ஒட்டி காசாவை அண்மித்த பதியில் இது எந்த நாளும் இது இந்த அட்டாக்குகள் நடக்கிறது தான். ஆனால் நேற்று நடந்த கான்யூனுஸ் தாக்குதல் தான் வந்து முக்கிய இடத்தை வந்து பிடிச்சியது. ஏண்டா அப்படி படு பயங்கரமான தாக்குதலாக வந்து நேற்றைய நாள் வந்து கொண்டு அமைஞ்சிருக்கிற காரணத்தால் வந்து கொண்டு அப்போ அவங்கள்கிட்ட வந்து மரணத்தை வந்து கொண்டு அவங்கள மரணம் அடைஞ்ச அவங்கள் இஸ்ரவேல் இராணுவ வீரர்களை வந்து அவங்களால் நேற்று ஹெலிகாப்டர்களை அனுப்பி வந்து கொண்டு அதை சரியாக வந்து கொண்டு போய்த்து கூடியதுக்கு இயலாத ஒரு சூழல் ஒரு நிலை வந்து நேற்று உருவாகி இருக்குது. ஏண்டா அவங்கள்கிட்ட சார்ந்து வந்து வார எந்த ஒரு வந்து மீடியாக்களில் வார எந்த ஒரு நியூஸும் வந்து தணிக்கை செய்யப்பட்டு இராணுவ தணிக்கை செய்யப்பட்டு மீடியாக்கள் உள்ள பொறுத்துக்கள் இதெல்லாம் வந்து வந்து செஞ்சு தான் இதுகளை வந்து வெளிக்காட்டாமல் நிற்கிற. அதை மீறி காசாட வந்து கொண்டு இராணுவத்தால் வந்து இதுகள் வெளியாக்கப்பட்டு கொண்டு வந்து இருக்கிறது.
அடுத்தது அல் ஜசீரா வந்து கொண்டு இங்கிலீஷ் எடுத்து பார்த்தாலும் அரபுகள் எடுத்து பார்த்தாலும் அல் அரேபியா எடுத்தாலும் அவங்கள்ட நியூஸ்கள் இருந்து வார இந்த தகவல்கள் வந்து கொண்டு இது உண்மைப்படுத்தப்பட்ட தகவலாக வந்து இருந்து கொண்டு வந்திருக்குது. ஏண்டா அவங்களுக்கு வந்து ஒரு தகவல் ஒன்று இதை சம்பந்தமாக வந்து கொடுத்தா இஸ்ரவேல்கிட்ட வந்து கொண்டு எந்த ஒரு ஊடகத்தால் வந்து குடுக்கியதோ CNN குடுக்கியதோ எதை நம்பாமல் வந்து பெய்த்தாலும் அல் ஜசீரா வந்து கொடுக்குற எந்த ஒரு நியூஸையும் வந்து கொண்டு முழு உலக நாடுகள் அநேகமானவங்க வந்து நம்புகிற இடத்துல தான் வந்து இன்றைக்கு இருக்கிற. ஏண்டா அல் ஜசீராவோட வந்து ஊடகத்தில் வர எதுவும் பொய்ப்பிச்சு வந்து அவங்கள எந்த ஒரு நியூஸையும் வந்து வெளிக்காட்ட மாட்டாங்க. அப்போ இன்றைக்கு வந்து உலக ஊடகத்தில் வந்து கொண்டு அல் ஜசீரா வந்து ஒரு முதன்மை வந்து ஊடகங்கள் ஒன்றா வந்து இருந்து கொண்டு வந்திருக்கு. அப்போ இப்படியாப்பட்ட வந்து தாக்குதல்களால் வந்து கொண்டு இஸ்ரவேல்ட வந்து அழிவு வீதம் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வந்திருக்கிற காரணத்தால் தான் இவங்களுக்கு வந்து கொண்டு யுத்தம் நிறுத்த ஒரு உடன்படிக்கை ஒன்றுக்கு வாரத்துக்குரிய ஏற்பாடுகள் இவங்க செஞ்சு கொண்டிருக்கிறது. அடுத்தது ஈரான் சம்பந்தமான வந்து விஷயம். ஈரான்ட வந்து கொண்டு அணு ஆயுத தொழில்நுட்பம் வந்து கொண்டு விஷயங்கள் யுரேனியம் என்ரிச்மெண்ட் பண்ணியது இந்த விஷயத்துகளை நிப்பாட்ட சொல்லி நான் அமெரிக்கா இந்த கதை நாங்களும் இது ஏற்கனவே காய்ச்சி காய்ச்சி எங்களுக்கும் வந்து வேணான்னு சொல்லி போய்த்து தான் வந்து இருக்கிறது. ஆனால் அந்த வந்து நிப்பாட்டுன்னு சொல்லி இடத்துக்கு என்றைக்குமே வந்து நீரான் மண்டியில போறதில்லை. ஆனால் காசால வந்து நடக்கிற இந்த வந்து பிரச்சனையோட ஈராண்ட வந்து கொண்டு அவங்கள்ட்ட வந்து உதவி அந்த காசா மக்கள் காசா ஹமாஸுக்கு வந்து அவங்கள என்றைக்குமே வந்து அவங்க விட்டு கொடுக்க போகிறோம் இல்லை. ஏண்டா நேரடியாக வந்து ஈராண்ட காசா வந்து கொண்டு நோக்கி அவங்கள்ட்ட இருக்கிற அந்த உதவிகள் ஹமாஸோடு அவங்களுக்குள்ள தொடர்புகள் இதுகளெல்லாம் வந்து வச்சு தான் மேற்கத்திய நாடுகள் மற்றும் அமெரிக்காட வந்து வெறுப்பு ஈரான் மேல வந்து கொண்டு முன்னே இருந்தே இப்ப அதிகரிச்சிச்சு. ஏண்டா இஸ்ரவேலுக்கு இது ஒரு பெரியோரு வந்து கொண்டு ஒரு தடையா இவங்க இருந்து கொண்டிருக்கிற காரணத்தால் நேற்று முன்தினம் வந்து கொண்டு ஹவுதியல் இஸ்ரவேலை நோக்கி வந்து ஏவின அந்த பிளாஸ்டிக் மிசைல் அவங்களுக்கு வானில் வந்து இடமறிச்சேன்னு சொல்லி வந்து சொல்லிய, ஆனால் இவங்க என்றைக்குமே வந்து சொல்லியதெல்லாம் இடமறிச்சு பணியை போட்டாங்க. ஆனால் அங்கே வந்து இழப்புகள் எடுத்து வந்து பார்க்க போக்குள்ள வந்து கொண்டு இதெல்லாம் வந்து ஒரு பூமி ஆட்சியால் வந்து இழப்போன்னு சொல்லி வந்து காணியத்துக்கு தான் காணக்கூடியதாக தான் எங்களுக்கு இருக்குது. இன்றைக்கு அவங்கள்ட ஆயுதத்துகள்ட ஏற்றுமதிகள் எல்லாம் தடைப்பட்டுட்டு, அமெரிக்கா இஸ்ரவேல்ட ஆயுத ஏற்றுமதிகள் இன்றைக்கு தடைப்பட்டுட்டு. நான் ஆரம்ப காலத்தில் இருந்தே நான் செல்றது ஒன்று தான் வந்து கொண்டு இந்த யுத்தத்தால் உக்ரைன் யுத்தத்தில் வந்து கொண்டு ஈரான் ஆயுதங்கள் அங்கே பரிச்சிக்கப்பட்டு மேற்கு நாடுகள் அமெரிக்காவோட ஆயுதங்கள் தோற்கடிக்கப்பட்டுட்டு அதால் அன்றைக்கு வந்து கொண்டு உக்ரைன் யுத்தத்திலிருந்தே ஈரான் ஆயுதங்களுக்குரிய ஒரு மதிப்பொண்டு உலகளாவிய ரீதியில் வந்து உருவாகிட்டு இருந்துச்சு. இனி இன்றைக்கு ஈரான் வந்து கொண்டு ஒரு முதன்மை வந்து கொண்டு ஆயுதத்துகளில் அந்த மிசைல் டெக்னாலஜிகளை வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா ஒரு முன்னுக்குள்ள ஒரு நாடாக வந்து இருந்து கொண்டிருக்கிறது.
இனி இந்த நிலையில வந்து கொண்டு இஸ்ரவேல்ட வந்து கொண்டு மரண விகிதங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து காசாட வந்து பிரச்சனை இன்றைக்கு அவன் ஒன்றும் நான் எல்லா ஊடகங்கள்லையும் வந்து கொண்டு நான் வாயிலாக ஆரம்பத்தில் வந்து பார்த்தது, இந்த யுத்தம் தொடங்கிய காலத்தில் காசாட நிலைமை இதோட வந்து முடிச்சிட்டாச்சு. இஸ்ரவேல் மொத்த காசா வந்து பிடிச்சி காசா மக்கள் அந்த நாட்டுட்டு வெளியாக்கி அந்த காசா மக்களை இனிமே அந்த மண்ணிலே வச்ச மாட்டாங்கன்னு சொல்லிய பேச்சு தான் ஆரம்ப காலத்துல இருந்து இந்த யுத்தம் நடக்கிட்டு போக்குல சென்றது. இஸ்ரவேல்ட தோல்வி எங்களுக்கு மிச்சம் தூரத்துக்கு போக தேவையில்லை. இந்த பேச்சை நானும் நீற்றல்ல. அப்போ இஸ்ரவேல் வந்து கொண்டு காசாக்குள்ளே வந்து கொண்டு செல்லி கொண்டு வந்ததுன்னா 8 நாளில் வந்து இந்த பிரச்சனையை வந்து முடிச்சு காசா மக்கள் அந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தி காசாவை மொத்த கட்டுப்பாட்டுக்குள்ளே அவங்களால கொண்டு வர சொல்லி எத்தனை நாள்ல? வெறுமனே 8 நாள். இன்றைக்கு 8 நாள், இன்றைக்கு 650 நாளை நெருங்கி கொண்டு வந்திருக்கிற இந்த நேரத்தில் இந்த தோல்வியை வந்து கொண்டு இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தோல்வியாக வந்து கொண்டு நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. ஹமாஸ் அழிச்சிட்டா? இல்லை. ஈராண்ட பிரச்சனை வந்து முடிச்சிட்டா? இல்லை. அப்போ ஹவுதிகளை வந்து அழிச்சிட்டா? இல்லை. ஹெஸ்புல்லாக்களை வந்து அழிச்சிட்டா? இல்லை. இவங்க காசாக்குள்ள போக்குல இவங்க நினச்சி கொண்டு வந்து போய்த்து அந்த 6 நாள்ல வந்து யுத்தம் நடந்து வந்து முடிஞ்ச 1967 யுத்தம், அரபு இஸ்ரவேல் போர், 6 நாளில் வந்து 6 நாடுகளோட வந்து அடித்து வித்து கொண்டேன்னு சொல்லி கொண்டு இனி இந்த மாதிரி வந்து யுத்தம் என்று சொல்லி வந்து நினச்சி கொண்டு தான் காசாக்குள்ள இவங்களுக்கு போய்த்தது. ஆனால் கடைசியில் 8 நாள், இன்றைக்கு 650 நாளை நெருங்கி கொண்டு வந்திருக்கிற வந்து இந்த யுத்தம். அப்போ இவங்களுக்கு இந்த வந்து இதே வந்து ஒரு பெரிய ஒரு வந்து தோல்வி. நிச்சயமா காசா மக்களுக்கு அந்த மண் நிச்சயமா வந்து அவங்களுக்கு சுதந்திர பலஸ்தீனம் ஒன்று வந்து நிச்சயமா உருவாகும். அவங்களுக்கு இழந்த இழப்பு அந்த மண்ணுக்கு அந்த வந்து கொண்டு ஹமாஸ் போர் வீரர்கள், ஹமாஸ் வந்து இராணுவம் செய்த தியாகம், அவங்களுக்கு சார்ந்திருக்கிற ஏனைய இயக்கங்கள் செஞ்ச தியாகம், அந்த மக்கள்கிட்ட தியாகம், அந்த மக்கள்கிட்ட வந்து நம்பிக்கை நிச்சயமா ஒரு நாளும் வந்து வீண் போகாது. இன்ஷா அல்லாஹ் சுதந்திர பலஸ்தீனம் ஒன்று அவங்களுக்கு கிடைக்கணும். நாங்கள் அதுக்காக வேண்டி என்றைக்கும் காசா மக்களோட வந்து இருக்கிற நிச்சயமா அவங்களுக்காக வேண்டி எந்த நேரம் நாங்கள் துவாவும் செய்கிற மனிதாபிமானம் உள்ள மனிதநேயம் உள்ள மக்களும் அந்த காசா மக்களோட வந்து இருக்கிற இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு நல்லா அல்லாஹ் நல்லருள் புரிவான். அவங்கள் வெற்றியை நோக்கி தான் இது வைத்து கொண்டிருக்கிற நிச்சயமா அவங்களுக்கு சுதந்திர பலஸ்தீனம் ஒன்று கொடுக்கக்கூடிய நிலை இது வெகு விரைவில் வந்து உருவாகும். நிச்சயமா அதுக்குரிய வந்து கொண்டு வழிகள் இன்னமும் நடந்து இருந்து கொண்டு தான் வந்து இருக்கிற. இன்ஷா அல்லாஹ் இந்த காணொலி உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தேன்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வந்து கொண்டு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.